Don Bosco, Don Bosco, Don Bosco.
இறை இயேசுவுக்குள் பிரியமான பெற்றோர்களே, கிறிஸ்துவுக்குள் இனிமையான இளையோரே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆதரவற்றவர்களின் தந்தையும் இளைஞர்களின் வழிகாட்டியுமான தூய தொன்போஸ்கோ இளையோருக்கு கற்றுத்தந்தது என்ன? தொன்போஸ்கோ தனது இளையோருக்கு பொறுமையை கற்றுத்தந்தார். அன்பார்ந்தவர்களே, ஒரு முறை ஒரு ஏர்போர்ட்டில் ஒரு ஃப்ளைட்டு அட்டெண்டர் லக்கேஜெல்லாம் எடுத்து வைக்கிறவன், அவனை ஒருத்தர் ரொம்ப சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தார். அதை இவன் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தான். நானும் பார்க்கின்ற பொழுது இவ்வளவு பொறுமை இவனுக்கு இருக்கிறதே என்று ஆச்சரியப்பட்டு கொண்டிருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து எல்லா லக்கேஜையும் புன்முறுவலோடு அவன் ஏற்றிவிட்டு வந்தபொழுது நான் கேட்டேன், ஐயா, எவ்வளவு பொறுமையாக இருக்கிறீர்களே, அவர் அவ்வளவு சத்தம் போட்டும் அவரை நீங்கள் எதுவும் சொல்லவில்லையே என்று சொன்ன பொழுது அவன் சிரித்து கொண்டே சொன்னான், ஐயா, எதற்கு வீணாக சத்தம் போட வேண்டும்? இதை பாருங்கள், அவர் டெல்லிக்கு சென்று கொண்டிருக்கிறார், அவருடைய ஃப்ளைட் கேரளாவுக்கு சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னான். அன்பார்ந்தவர்களே, நான் பழி வாங்குவதை பற்றி சொல்லவில்லை. ஆனால் பொறுமை என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியம். அதை தொன்போஸ்கோ தன்னுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்தார். தொன்போஸ்கோவுடைய வாழ்க்கை சவால் நிறைந்த வாழ்க்கையாக இருந்தது. ஆனாலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவர் பொறுமையை கடைபிடித்தார். சிறு வயதில் அவருடைய அண்ணன் அந்தோணியிடத்திலே பிரச்சனைகள், பள்ளிக்கு செல்வதிலே பிரச்சனைகள், அங்கே நண்பர்களிடத்திலே பிரச்சனைகள், ஒரு சில ஆசிரியர்கள் மூலமாக கூட பிரச்சனைகள். ஆனால் அவை அனைத்தையும் அவர் பொறுமையாக தாங்கிக் கொண்டார். பிறகு வளர்ந்த பிறகு பல செய்தித்தாட்கள் அவரை தவறுதலாக சித்தரித்தன. அப்பொழுதும் அவர் பொறுமை காத்தார். அவரோடு இருந்த குருக்கள் கூட இவர் காலத்திற்கு ஏற்றாற்போல இல்லை, இவருக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்று சொன்னார்கள். அப்பொழுதும் அவர் பொறுமையாகத்தான் இருந்தார். ஏன், அவரோடு இருந்த இளைஞர்கள் கூட ஒரு சிலர் அவரை புரிந்து கொள்ளவில்லை. ஆனாலும் தொன்போஸ்கோ சொல்லுவார், அவர்களுக்கு நமது அன்பு அதிகம் தேவைப்படுகிறது என்று சொல்லுவார். அவர் ஒன்பது வயதில் கண்ட கனவிலே அன்னை மரியாள் அவருக்கு சொன்னது போல, தாழ்ச்சியோடு இரு, பொறுமையாக இரு, குறிப்பிட்ட காலத்தில் நீ அனைத்தையும் உணர்ந்து கொள்வாய் என்று சொன்னதை மனதிலே நிறுத்தி இளையோருக்காகவும் அவர்களின் ஆன்மாவிற்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் பொறுமையாக இருந்தார். அன்பார்ந்தவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பொறுமையை கடைபிடிப்போம்.